வணக்கங்க. நீங்கள் அம்சா டெய்ரிலேருந்து 3 தரமான மாடு விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. ஃபஸ்ட் ரெண்டு சென மாடு, மூணாவது கன்று மாடுங்க. இந்த ஃபஸ்ட்டு பார்க்குற மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் சந்தன பிள்ளையில் ஒரு கரம்பு கலந்த மாதிரி ரெண்டாம் நீத்து கடை முளப்பில் இருக்குதுங்க. தலையீத்துலேயே ஒரு 13 லிட்டரு கறந்த மாடுங்க. இந்த ஈத்துக்கு ஒரு 5 லிட்ரு வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க. நல்லா நைஸ் மடிங்க, நல்லா காம்பு வளங்க. கை கறவைக்கோ மிஷினுக்கோ மாடு தெளிவான மாடுங்க. இன்னும் ஒரு 4-5 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இன்னும் மடி நல்லா சைஸாக வைக்கிங்க. மாடு நல்லா தோல் பாலிஷில், நல்லா கையால் ஊக்கத்தில், ஆஷ் கொம்பில், நல்லா ப்ரீடில் ஒரு தெளிவான மாடுங்க. நல்லா நாலு பட கறக்கூடிய ஜாதிங்க. மாடு ப்ரீடில் கூட இருக்குதுங்க. மாட்டில் தரமான மாடுங்க. மேய்ச்சலுக்கு தண்ணி தண்ணிக்கு மாட்டில் எந்த கோளாறு இல்லைங்க. சம்சாரிக்கிட்ட மதியம் 1 மணி வரைக்கும் அண்ணாங்கல் போட்டு மேய்ச்சலில் வளர்ந்த மாடுங்க. இந்த மாடு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து 2வது கிலோமீட்ரு Amsa Dairy farmலேருந்து விற்பனைக்கு இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 65,000 ரூபா சொல்கிறேங்க. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரேட்டை முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தரலாங்க. இந்த ரெண்டாவது மாடு வந்து பார்த்திங்கன்னா செம்பூத்து ஜெர்சியில் கிளி கொம்பில் நல்லா ப்ரீடு மாடுங்க. ஒரு 5 லிட்டருக்கு மேல் கறவை தரக்கூடிய கெப்பாசிட்டிங்க. நல்லா அடைச்ச மடியாக இருக்குங்க. கன்று போடணும் 10 நாள் டைம் இருக்குதுங்க. அப்படின்றப்ப மடி நல்லா தோரணையாக வைக்கிங்க. மாடு நல்லா கையால் ஊக்குங்க. நெத்தி வெள்ளை கால் வெள்ளையில் மாடு வால் வெள்ளை இருக்குதுங்க. தண்டு நல்லா இறக்க இருக்குதுங்க. வால் இறக்க இருக்குதுங்க. நிலங்கூட்டுற அளவுக்கு வால் இறக்க இருக்குதுங்க. நல்லா ஒரு நெத்தி குழியில் குட்டை மூஞ்சி குழி நெத்தியில் நல்லா ப்ரீடு வர்க்கமான மாடுங்க. கைகால் ஊக்கத்துலேயோ மாட்டில் தெளிவான மாடுங்க. சம்சாரிக்கிட்ட மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட நல்லா தெளிவான மாடுங்க. மிஷின் கறவைக்கு கை கறவைக்கு தெளிவாக இருக்குங்க. மாடு நல்லா ப்ரீடில் இருக்கனால நாலு பட கறக்கூடிய மாடுங்க. நல்லா ஜாதி மாடு ஜாதியில் கம்மியாக இருந்தால் செனையிலே ஒரு 3 மாதம் 4 மாதம் வரைக்கும் தான் கறவை கறக்க முடியும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெட்டீத்து கறவையில் வருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை 66,000 ரூபா சொல்கிறேங்க. டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நீங்கள் ரேட்டு முன்ன பின்ன அனுசரித்து 5000 10,000 அட்வான்ஸ் போட்டால் போதுங்க. மூணாவது மாடு டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா கன்று மாடுங்க. கன்று போட்டு 2 நாள் ஆகுதுங்க. ரெண்டு வேளைக்கு 15 லிட்டரு கறக்கூடிய கெப்பாசிட்டிங்க. கன்று காலக்கன்று போட்டிருக்குதுங்க. ஜெர்சியில் சிந்து கிராஸு செம்பூத்துக்காரிங்க. நல்லா ஒரு 5 இன்ச்சு காம்பில் நல்லா பெருங்காம்பில் நல்லா அடைச்ச மடியில் ஒரு தெளிவான மாடுங்க. மாடு நல்லா நீட்டு போக்கு நல்லா ஒரு தெளிவான மாடுங்க. இப்போதைய நிலவரத்துக்கு ஒரு 10 லிட்டர் பால் கறந்துட்டு இருக்குதுங்க. கன்று போட்டு 2 நாள் தாங்க ஆகுது. இன்னும் மாடு நம்ம தொட்டி வைக்கிறப்ப தீனி வைக்கிறப்ப இன்னும் பால் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. தலையீத்துலேயே 7 6 13 லிட்டர் மாடு சம்சாரிக்கிட்ட கறந்த மாடுங்க. இந்த ரெண்டாம் நீத்து கடை முளப்பில் ஒரு 14-15 லிட்டருக்கு கேரண்டி கொடுக்கலாங்க. மாட்டை நீங்கள் வந்து 1க்கு 2 வேளை கறந்து பார்த்து மாட்டை ஏற்றிட்டு போகலாங்க. மாட்டில் தெளிவான பொருளுங்க. நல்லா தோல் பாலிஷில் கையால் ஊக்கத்தில் நீட்டு போகத்தில் போக்கில் நல்லா காம்பு வளத்தில் தெளிவான மாடுங்க. வாங்கினா ஒரு குடும்பத்தை காப்பாற்றுற மாடுங்க. இதெல்லாம் சும்மா ஏதோ சந்தையில் போயிட்டு ஒரு 25,000 30,000த்துக்கு மாடு வாங்குறதுக்கு பணத்தை சேர்த்தி போட்டாலும் பொருளை தரமான பொருளுங்க. மாட்டில் எந்த கோளாறும் கிடையாதுங்க. நன்றி, வணக்கம்ங்க.